ஜெபமில்லை என்றால் ஜெயமில்லையே நம் வாழ்வில். ஜெபமில்லை என்றால் ஜீவனோ நமக்கு ஏது? தானியேல் ஜெபித்தான் சிங்கங்கள் நடுவினிலே, சிங்கங்கள் வாயினை கட்டினார் வல்லமையால். கருத்தாய் ஜெபித்தான் தீர்க்கதரிசி எலியா, கர்த்தரோ ஜெபத்தை கேட்டு பதிலை அளித்தார். அந்தி சந்தி தினம் மதிய வேளையிலே உண்மையாய் தேவனின் பாதத்தில் அமர்ந்ததினால் அக்கினி இறங்கி பலியை சுட்டெரித்ததே. மழையும் பொழிந்தது, பஞ்சமும் தீர்ந்ததே. ஜெபித்தால் ஜெயமதை பெற்றிடுவாய், ஜெபத்தால் தேவ கிருபையில் நிலைத்திடுவாய். ஜெபமில்லை என்றால் ஜெயமில்லையே நம் வாழ்வில். ஜெபமில்லை என்றால் ஜீவனோ நமக்கு ஏது? ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜீவன் நம் வாழ்விலே. ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜீவன் நம் வாழ்விலே. ஜெபித்திடுவோம், ஜெயம் பெறுவோம் உலகில். ஜெபிப்பதினால் கிருபைகள் சூழ்ந்திடுமே. ஜெபித்திடுவோம், ஜெயம் பெறுவோம் உலகில். ஜெபிப்பதினால் கிருபைகள் சூழ்ந்திடுமே. நம் தேவனை தரிசிக்க ஜெபமே உகந்தது. அனுதினம் நாம் அவர் பாதம் பணிந்து தொழுவோம். நம் தேவனை தரிசிக்க ஜெபமே உகந்தது. அனுதினம் நாம் அவர் பாதம் பணிந்து தொழுவோம். ஜெபமில்லை என்றால் ஜெயமில்லையே நம் வாழ்வில். ஜெபமில்லை என்றால் ஜீவனோ நமக்கு ஏது?
இன்றைக்கு உண்டான தலைப்பில் பரிசுத்தவான்கள் என்றதான ஒரு தலைப்பை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். யார் பரிசுத்தவான், பரிசுத்தவானுடைய தகுதிகள் என்ன என்பதை குறித்து நம்ம கொஞ்சம் பார்த்து சீக்கிரம் முடித்து முடிப்போம். லேவியராகமம் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம்.
கர்த்தராகிய நான்
கர்த்தராகிய நான்
பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே
பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருக்கும்படிக்கு இருப்பீர்களாக.
நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக இருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு
நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை
உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன்.
மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். ஆமென், அல்லேலூயா. கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினால். அல்லேலூயா. அப்ப நம்முடைய தேவன் யார் சொல்லுங்க? நம்ம பாட்டு பாடுவோம், பரிசுத்தர் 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 பாட்டு பாடுவோம். அடுத்து பாட்டு பாடுவோம், பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜொலித்தீடும் சுத்த ஜோதியே. இதெல்லாம் பாட்டு. சொல்லுங்க, இதெல்லாம் என்னதுங்க? பாட்டு. பாட்டு கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனா நடைமுறை வாழ்க்கையில தேவன் விரும்புகிற வாழ்க்கை என்ன? ஊழியக்காரர் என்று சொன்னாலே பல ஊழியக்காரர் இருக்கிறாங்க. அதுல ஒன்று வேதத்தின் அடிப்படையில ராஜாவின் ஊழியக்காரர் சொல்லப்பட்டிருக்கு. யாருடைய ஊழியக்காரர்? அடுத்தது எஜமான்களுடைய ஊழியக்காரர்கள் சொல்லப்பட்டிருக்கு.
அதுக்கு அடுத்தபடியாக கர்த்தருடைய ஊழியக்காரர் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. இந்த சர்வெண்ட் ஆஃப் காடுகளுக்கு கொடுக்கிற ஒரு பெயர் வேதத்துல என்ன? ராஜாவின் வேலை வேலைக்காரருக்கு அல்ல, ஒரு எஜமானுடைய வேலைக்காரருக்கு கொடுக்கிற பேர் அல்ல. இது கர்த்தருடைய ஊழியக்காரனுக்கு கொடுக்கிற ஒரு பெயர். என்ன பெயர் என்று சொன்னால் பரிசுத்தவான்கள். ஆகவே இந்த வசனம் சொல்கிறது, நான் பரிசுத்தராய் இருக்கிறபடினால் நீங்களும் பரிசுத்தமாய் இருக்கும்படிக்கு. அப்படிதானே வாசிக்கிறோம்?
நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்.
எனக்கேற்ற பரிசுத்தம். கவனிங்க, லிசன், இங்கதான் பாயிண்ட், முக்கியமான ஒரு குறிப்பு இங்கே காணப்படுகிறது. நீங்களும் எனக்கேற்ற, யாருக்கேற்ற? கர்த்தருக்கு ஏற்ற. பரிசுத்தவான் என்று சொல்லும் போது உடையிலே அல்ல, அல்லது தங்களுடைய வாழ்க்கையை கடவுளுக்கே ஒப்பு கொடுத்துட்டேன் என்று சொல்லிக் கொள்ளுகிறதில் அல்ல, செயலிலே, ஸ்பாவத்திலே, குணத்திலே, நடைமுறை வாழ்க்கையிலே நாம் பரிசுத்தவான்களா இருக்கணும். அல்லேலூயா. பரிசுத்தவான்கள் என்று தேவன் என்ன சொல்லுகிறார் என்றால், எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருக்கும்படிக்கு. அப்போ நாம யாருக்கேற்ற பரிசுத்தவான்களா இருக்கணும்? ஸ்தாபனத்துக்காகவா, அல்ல உலகத்துக்காகவா, இல்ல நமக்காகவா, இல்ல தேவனுக்காகவா? சொல்லுங்களேன், யாருக்காக பரிசுத்தவான்களா இருக்கணும்? ஆண்டவர் என்ன சொல்றாரு? கர்த்தர் என்ன சொல்றாரு? எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருக்கும்படிக்கு. அப்புறம் என்ன விரும்புகிறார்? நீங்கள் பரிசுத்தவான்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். எல்லா ஜனத்திலும் நான் உங்களை என்ன செய்தேன்? என்ன படிச்சீங்க? உங்களை பிரித்து எடுத்தேன். நீங்கள் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருக்கும்படிக்கு நான் உங்களை இந்த ஜனத்திடத்திலிருந்து என்ன செஞ்சேன்? பிரித்தெடுத்தேன். வேதம் என்ன சொல்லுகிறது? முதலாவதாக, நீங்கள் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக, நான் உங்களை இந்த ஜனத்தாரிடத்திலிருந்து பிரித்தெடுத்தேன் என்று கர்த்தர் சொல்கிறார். யார் சொல்றதுங்க? கர்த்தர் சொல்கிறார், ஊழியக்காரர் சொல்ல. ஆகவே நீங்கள் அதை கவனிக்கணும். அடுத்தது எண்ணாகமம் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். எண்ணாகமம் பதினாறு ஐந்து.
பின்பு அவன் கோராகையும் அவனுடைய எல்லா கூட்டத்தையும் நோக்கி, நாளைக்கு கர்த்தர் தம்முடையவன் இன்னான் என்றும் தம் மந்தையிலே தேவன் தாம் கட்டளையிட்ட பரிசுத்தவான் இன்னான் என்றும் காண்பிப்பார்.
ஆ ஆ ஆ இன்னார் என்றும் பரிசுத்தவான்கள் இன்னார் என்றும் காண்பிப்பார்.
காண்பிப்பார்.
கவனிங்க, வசனம் என்ன சொல்கிறது? காண்பிப்பார். என்ன காண்பிப்பார் ஐயா?
பரிசுத்தவான் இன்னான் என்று காண்பிப்பார். அப்போ நீங்க இருக்கிற பகுதியில ஜனங்கள் உங்களை பரிசுத்தவான்கள் என்று சொல்லும்படி கர்த்தர் அவளுக்கு உங்களை காண்பிப்பார். அல்லேலூயா. அப்போ இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பரிசுத்தவான் என்று இன்னான், பரிசுத்தவான் இன்னான் என்று நான் அவர்களுக்கு காண்பிப்பேன், நான் அவர்களுக்கு காண்பிப்பேன். அப்படி வேதத்துல கர்த்தர் யாரை காண்பித்திருக்கிறார் என்று சொன்னால் வாசிப்போம். ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
அவள் தன் புருஷனை நோக்கி,
அவள் தன்னுடைய புருஷனை நோக்கி, இதோ
இதோ நம்மிடத்தில் எப்பொழுதும் வந்து போகிற
நம்மிடத்துல எப்பொழுதும் வந்து போகிற
கர்த்தருடைய மனுஷனாகிய இவர்
கர்த்தருடைய மனுஷனாகிய இவர்,
பரிசுத்தவான் என்று காண்கிறேன்.
கர்த்தருடைய மனுஷனாகிய இவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன்.
இவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன். ஆமென்.
ஒரு ஸ்திரீயானவள் தன் புருஷனிடத்துல சொல்றா, அப்பா அடிக்கடி வந்து போறார, இவர் யார் தெரியுமா?
மனுஷனாகிய இவர் பரிசுத்தவான்.
இல்ல இவர் யார் தெரியுமா?
ஆமென்.
அம்மா சொல்றாங்க, ஐயா கிட்ட சொல்றாங்க. அம்மா சொல்றாங்க ஐயா கிட்ட. யாரை சொல்றாங்க? தேவ மனுஷனை பார்த்து சொல்றாங்க, இவர் பரிசுத்தவார் பரிசுத்தவான் என்று காண்கிறேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
முதல்ல என்ன சொன்னாரு? நம்ம படிச்சோம், காண்பிப்பேன் என்றார். இப்போ கர்த்தர் காண்பிக்கிறார்.
ஆமென்.
அந்த ஸ்திரீயானவளுக்கு கர்த்தர் காண்பிக்கிறார், அடிக்கடி வந்து போகிற இவர். அப்போ இன்றைக்கு அடிக்கடி வீட்டுக்கு சில ஊழியக்காரர் வந்து போகிறாங்கன்னா அவங்க யாரா இருக்கணும்? பரிசுத்தவானா இருக்கணும். அல்லேலூயா. உண்மை உள்ளவர்களா இருக்கணும், உத்தமர்களா இருக்கணும், கரைத்திரை பிழையற்றவர்களா இருக்கணும்.
ஆமென். ஆமென்.
இல்ல கரைத்திரை பிழையற்றவர்களா இருக்கணும். அவங்க தான் பரிசுத்தவான்கள். ஆகவே ட்ரெஸ்ல இல்லை பரிசுத்தவான்கள் என்பதுக்கு ட்ரெஸ் இல்லை, உடை அல்ல, உள்ளம் பரிசுத்தமா இருக்கணும், சிந்தை பரிசுத்தமா இருக்கணும். இல்ல நம்ம அநேக நேரங்கள்ல மற்றவங்களை ஆராயிரும், இவங்க யாரு, இவங்க எப்படிப்பட்டவங்க, இங்க உன்னை நீ ஆராய்ந்து பார். இல்ல உன்னை ஒருவரும் குற்றப்படுத்தாதபடிக்கு நீ வாழ்ந்து பார். எப்படி வாழணும்? மற்றவங்க நம்ம என்ன செய்யக்கூடாது? குற்றப்படுத்திடக்கூடாது, குறை சொல்லிடக்கூடாது. நாமே பாவி, மற்றவங்களை போய் பாவி பாவின்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க ஐயா? நாம யாரு? பவுல் என்ன சொல்றாரு? பாவிலும் சொல்லுங்களேன், பிரத்யட்சமாய் தரிசனம் படிச்ச தரிசனம் பெற்ற ஒரு மனுஷன் தன்னை பாவியான மனுஷன் சொல்றாரு, பிரதான பாவின்றாரு. ஆனா நாம என்ன சொல்லிக்கிறோம்? மற்றவர்கள் உன்னை ஊழியக்காரன் என்று சொல்லணும், மற்றவர்கள் உங்களை பரிசுத்தவான்கள் என்று சொல்லணும். ஆண்டவர் சொல்றாரு, எனக்கேற்ற பரிசுத்தம் உங்களுக்குள்ளே இருந்தால் நான் உங்களை பரிசுத்தவான் என்று காண்பிப்பேன். இப்போ ஒரு மனுஷனை காட்டுறாரு. வேதத்துல முழுசா நான் தேடி தேடி பார்க்கிறேன். இந்த ஒரு மனுஷனை குறித்து ஒரு அம்மா சொல்றாங்க, அடிக்கடி வந்து போகிற இவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன் என்று புருஷங்கிட்ட சொல்றாங்க. அன்பானவர்களே, கவனியுங்கள். ஆகவே இன்றைக்கு நாம் பேசுவதிலே மிக ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்கணும், உடுத்துவதிலே ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்கணும், நம்முடைய சுவாபங்களிலே ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்கணும், நம்முடைய குணாதிசயங்களிலே ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும், நம்முடைய செயல்களிலே நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும், இல்லை நம்முடைய பார்வையிலே நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. உண்மைதானே? உண்மைதானே? ஆகவே எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருங்கள் என்று கர்த்தர் சொன்னார். அதற்காக தான் உங்களை பிரித்தெடுத்தேன்னு சொன்னாரு. நான் பரிசுத்தவான் இன்னான் என்று காண்பிப்பேன் என்று சொன்னாரு. அதுக்கு அடுத்து சொல்றாரு, ஒரு பரிசுத்தவானையே காண்பிக்கிறார். அதுவும் அந்நிய ஸ்திரீ ஒருவள் சொல்லுகிறாள். யார் சொல்றது? அடிக்கடி நம்மிடத்துல வந்து போகிற இவர் பரிசுத்தவான் என்று சொல்லி. ஆமா, அவர் எந்த அவள் எந்த குடும்பம் எந்த கோத்திரம் நாங்க சொல்ல, ஆனால் அவள் சொல்லுகிறாள். அவளை குறித்து, அவரை குறித்து ஒரு ஸ்டேட்மெண்ட், அவரை குறித்து ஒரு சாட்சி, அவரை குறித்து ஒரு நற்சான்றிதழை அவர் அவள் அளிக்கிறாள். ஆகவே இன்றைக்கு நம்மை பார்த்து மற்றவர்கள் சொல்ல வேண்டும், பரிசுத்தவான் என்று சொல்ல வேண்டும். நாமே சொல்லிக்கொள்ள கூடாது. அல்லேலூயா. அடுத்தபடியாக இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், எபேசியர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் கொஞ்சம் வாசிங்க பார்க்கலாம்.
பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் சிறியவ சிறியவனாகிய நான்
பரிசுத்தவான்களில் எல்லோரிலும் சிறியவனாகிய நான்.
சிறியவன்களாகிய நான்
சொல்லுங்க பார்க்கலாம், சொல்லுங்க.
சிறியவனாகிய நான் பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் சிறியவனாகிய நான்.
பரிசுத்தவான்கள் எல்லோரிலும், ஆமா, நான் பெரியவன் அப்படின்னு சொல்லவே கூடாது. ஆமென் சொல்லுங்க. என்ன சொல்லக்கூடாது? நான் பெரியவன் என்று சொல்லு. உங்களிலே எவன் பெரியவனாயிருக்கிறானோ அப்படின்னு வசனம் சொல்லுது. உங்களிலே எவன் சிறியவனாயிருக்கிறானோ அவன் நான் பரலோகத்துல பெரியவனாயிருப்பான். அல்லேலூயா. வசனம் தானே சொல்லுது. சொல்லுங்க, என்ன சொல்லுது? வசனம் சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது?
பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் சிறியவனாகிய நான்.
சிறியவனாகிய நான். அப்போ இந்த பன்னெண்டு அப்போஸ்தலர்களையும் சிறியவன் யாருன்னா அப்போஸ்தலனாகிய பவுல். ஆனா படிப்புல அவரு நல்லா படிச்சிரு, மெத்த படிச்சிருக்காரு, அதிகமான படிப்பு இருக்கு. ஆனா படிப்பு இருக்கு, தன்னை பெரியவனாய் காண்பிக்கவில்லை. நல்ல பதவி வகித்தவர் தன்னை பெரியவனாக காண்பிக்கவில்லை. பெரிய பணக்காரன் அவர், ஆனால் தன்னை பெரியவனாக காண்பிக்கவில்லை. இன்றைக்கு பணமும் இல்லை, படிப்பும் இல்லை, பதவியும் இல்லை, ஆனால் நான் ஒரு அடிமை, நான் என்னை எப்படி உயர்த்த வேண்டும்? உயர்த்தலாமா? நான் என்னை பெரியவன் என்று சொல்லலாமா? சொல்லக்கூடாது. நான் எல்லோரிலும் சிறியவன் என்று சொல்லி போக வேண்டும். அல்லேலூயா. எங்கே தாழ்மை இருக்கிறதோ அங்கே நமக்கு ஒரு உயர்வு கிடைக்கும்.
தாழ்த்துகிறவன் எவனோ அவன் உயர்த்தப்படுவான். ஆகவே தாழ்மையை தரித்துக் கொள்ள வேண்டும். அந்த தாழ்மையை இயேசு யார்? தேவகுமாரன், பிதாவின் செல்லப்பிள்ளை, சகல அதிகாரம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் ராஜ வம்சத்தை சார்ந்தவர். என்ன வம்சம்? ராஜ வம்சத்தை சார்ந்தவர், ராஜகுலத்தை சார்ந்தவர். ஆனால் தன்னை ராஜா என்று எங்கேயும் அவர் சொல்லல. மற்றவங்க அவரை ராஜான்னு சொல்றாங்க. மற்றவர்கள் அவரை குறித்து மேன்மையை பேசுகிறார்கள். பிசாசு சொல்லுகிறான், உன்னதமான தேவனுடைய குமாரனே. இல்ல, பார்வையற்ற ஒரு மனிதன் சொல்லுகிறான், தாவீதின் குமாரனே. தாவீது யாரு? அரசர், அரச அரச குடும்பத்தை சார்ந்தவரே அப்படின்னு கூப்பிடுறான். விளங்குதா உங்களுக்கு? அப்போ இயேசு தன்னை எங்கேயும் தேவன் என்று சொல்லவே இல்லை. அவர் தன்னை தேவகுமாரன் என்று தான் சொல்லிக் கொள்ளுகிறார். ஆகவே அந்த தேவகுமாரனே தன்னை தாழ்த்தும் பொழுது இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிற நீங்களும் நானும் அவருடைய வேலைக்காரர்கள், அவருடைய அடிமைகள். அவருடைய அடிமைகளாய் இருக்கிற நாம எப்படி இருக்கணும்? தாழ்மை உள்ளவர்களாக இருக்கணும். ஆகவே இந்த பவுல் சொல்லுகிறார், அப்போஸ்தலர் எல்லோரிலும் சிறியவன், பரிசுத்தவான்கள் எல்லோரிலும் நான் சிறியவன். அப்போ மெத்த படித்த ஒரு மனிதன் தன்னை சிறியவன் என்று சொல்லுகிறான். பரிசுத்தவான்களிலே நான் சிறியவன். ஆகவே அந்த பரிசுத்தவான்களை லிஸ்ட்ல நாம இருக்கணும். ஆமென் சொல்லுங்க. நாம சொல்லவே கூடாது. கர்த்தருக்கு மகிமை உண்டதாக. அப்ப இந்த பரிசுத்தவான்களுக்குள்ளே கர்த்தர் என்ன செய்கிறார் என்று சொல்லி நாம் கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கும்போது உபாகமம் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது,
கர்த்தர் சீனாயிலிருந்து எழுந்தருளி சேனையிலிருந்து அவர்களுக்கு உதயமானார்.
எழுந்தருளி
பாரான் மலையிலிருந்து பிரகாசித்து பதினாயிரங்களான பரிசுத்தவான்களோடே பிரசன்னமானார்.
பரிசுத்தவான்களோடு பிரசன்னமானார். அல்லேலூயா. அப்ப பரிசுத்தவான்கள் என்று சொல்லும்போது உடையில அல்ல, நமக்குள்ளே தேவ பிரசன்னம் வெளிப்பட வேண்டும். என்ன வெளிப்படணும்? நம்ம ட்ரெஸ் இல்ல, நமக்குள்ளே தேவனுடைய ஆவியானுடைய ஆளுகையும் அவருடைய பிரசன்னமும் காணப்படணும். நம்ம பார்க்கும் பொழுதே அந்த பிரசன்னத்தை ஜனங்க காணணும். மோசேயை காணும்போது ஜனங்கள் தேவனுடைய பிரசன்னத்தை கண்டார்கள், தேவனுடைய மகிமையை கண்டார்கள், பிரகாசத்தை கண்டார்கள். மோசேயினுடைய முகம் பிரகாசித்தது. அல்லேலூயா. அப்ப நம்முடைய முகம் எப்படி இருக்கணும் சொல்லுங்களேன்? பிரகாசிக்கணும். அல்லேலூயா. அப்போ அப்படி பிரகாசிக்கிற நாம எங்க இருக்கணும்? அக்கினியில இருக்கணும். எங்க இருக்கணும்? அவர் என்னவா இருக்கிறார்? அக்கினியா இருக்கிறார். அந்த அக்கினியாய் இருக்கிற தேவனோடு கூட நாம இணைந்து இருக்கும் போது நாமும் அக்கினியாய் மாறுவோம், நாமும் பிரகாசமாய் மாறுவோம், இல்ல நாமும் வெளிச்சமாய் மாறுவோம். அவர் அக்கினியாய் இருக்கிறார். அவர் தம்முடைய ஊழியக்காரனை அக்கினி ஜுவாலையாய் வைத்திருக்கிறார். என்ன வைத்திருக்கிறாருங்க? ஊழியக்காரனை என்ன வச்சிருக்கிறாரு? அக்கினி ஜுவாலை. அப்ப அக்கினி ஜுவாலையை பார்க்கும்போது எப்படி இருக்கும்? பிரகாசமா இருக்கும், அனல் வீசும். இல்ல என்ன வீசும்? அனல் வீசும்.
அங்க கிட்ட நிக்க முடியாது. அங்க ஒரு பிரசன்னம் இல்ல. அப்ப நமக்குள்ளே ஒரு அபிஷேகம், நமக்குள்ளே ஒரு பிரசன்னம், நமக்குள்ளே ஒரு சாயல் வெளிப்பட வேண்டும். நமக்குள்ளே தேவனுடைய பிரசன்னம் வெளிப்பட வேண்டும். பரிசுத்தவான்களுக்கு தம்முடைய பரிசுத்தவான்களோடு கூட அவர் பிரசன்னமாவார். நீங்க போகிற இடங்களெல்லாம் தேவ பிரசன்னம் இருக்கணும். ஆமென் சொல்லுங்க. உங்களுக்குள்ளே பிரசன்னம் காணப்பட வேண்டும். உங்க உடையில் அல்ல, உங்களுடைய அகமும் பிரசன்னமா இருக்க வேண்டும். ஆகவே முகம் அகம் பிரசன்னமா இருந்தால் முகம் பிரசன்னமா ஆயிடும். அப்ப அகத்துக்குள்ள என்ன இருக்கணும்? தேவ ஆவியானுடைய ஆளுகை இருக்கணும். அப்ப அந்த அகத்துக்குள்ள என்ன இருக்கணும்? தேவனுடைய வசனம் இருக்கணும். அப்ப வசனமும் தேவனும் உள்ளே இருக்கும்போது உங்கள் முகம் பிரகாசமா இருக்கும். உங்களுக்குள்ள ஒரு பிரசன்னம் காணப்படும். நீங்கள் போகும்போது உங்கள் நிழல் பட்டு ஜனங்கள் சுகமாவார்கள். நீங்கள் போகிற இடங்களில் உங்கள் மூலமாய் அந்த பரிசுத்த பிரசன்னம் இருக்கும்போது பேய்கள் பிசாசு நடுங்க ஆரம்பிக்கும். அந்த பிரசன்னம் உங்களுக்கு வேணும். அப்ப நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த பிரசன்னத்துக்காய் தேவ சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். அடுத்தபடியாக நாம் எல்லாம் எதற்காக அழைக்கப்பட்டோம் என்பதை குறித்து ஒன்று கொரிந்தியர் ஒன்று ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் ஒன்று ரெண்டுல
கொரிந்தியரில் கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்கள் பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டவர்களாயும் இருந்த
கிறிஸ்து இயேசுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களாய் இருந்த தேவனுடைய சபைக்கும்.
தேவனுடைய சபைக்கும்.
அப்ப தேவனுடைய சபையில யாருக்குன்னா பரிசுத்தவான்கள் இருக்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இல்ல, பரிசுத்தமாக்கப்பட்டவர்களும் பரிசுத்தவான்களும் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ஆமென்.
சபையிலே பரிசுத்தவான்களும். அப்ப சபையில இருக்கிற ஊழியக்காரர் என்னவா இருக்கணும்? ஊழியக்காரர் என்னவா இருக்கணும்? பரிசுத்தவாட்டியா இருக்கணும். பரிசுத்தவான்கள், பரிசுத்தவாட்டி. அப்ப கர்த்தர் நம்மை எதற்கு அழைத்திருக்கிறார்?
பரிசுத்தவாட்டியாக.
பரிசுத்தவாட்டியாக, பரிசுத்தவான்களாக அழைத்திருக்கிறார். ஆகவே நம்முடைய நெற்றியில கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று எழுதப்பட வேண்டும். வசனம் உள்ள இருந்தா நெற்றியில பரிசுத்தம் வந்துடும். அல்லேலூயா. அப்ப நெற்றியில பரிசுத்தம் என்றால் நம்முடைய கண்கள்ல பரிசுத்தம் வந்துடும். என்னுடைய பரிசுத்தம் கண்கள்ல வரும்போது நம்முடைய சிந்தைக்குள்ளே பரிசுத்தம் வந்துடும். நம்முடைய க சிந்தைக்குள்ளே பரிசுத்தம் வந்தா நம்ம நாவில பரிசுத்தம் வந்துடும். நம்முடைய நாவில பரிசுத்தம் வரும்போது நம்முடைய இருதயத்திலே பரிசுத்தம் வந்துடும். நம்முடைய இருதயம் பரிசுத்தமாகும் போது நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் பரிசுத்தமாகிவிடும். இல்ல? ஆகவே நாம் அழைக்கப்பட்ட அழைப்பிலே நிலைத்திருக்க வேண்டும். பரிசுத்தவான்களாய் பரிசுத்தவாட்டியாய் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. பரிசுத்தவான்களுடைய ஜெபம் மிக முக்கியமானது. ஆகவே ஸ்தல போதகர், ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், இவர்கள் ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள் பரிசுத்தவான்களாக்கப்படுகிறார்கள். இந்த பரிசுத்தவான்களுடைய ஜெபம் தேவ சமூகத்தை எட்டுகிறது. அது தூப வர்க்கமாய் இருக்கிறது. அப்போ உங்கள் ஜெபங்கள் கேட்கப்படுகிறது. உங்கள் ஜெபங்களுக்கு பதில் கர்த்தர் கொடுக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே உங்களை யாராக கர்த்தர் எடுத்து பாவிக்கிறார்? பரிசுத்தவான்களாக. உலகம் உங்களை பார்க்கிற பார்வை வேற, ஆனா கர்த்தர் உங்களை பார்க்கிற பார்வை வேற. அவர் கர்த்தர் உங்களை எங்க வைத்திருக்கிறார்? உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்திருக்கிறார். ஆகவே தான் தொண்ணூத்தோராம் சங்கீதத்தில் சொல்லப்பட்ட, அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியால், அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். நம்ம ஆளுங்க எப்படி இருக்கணும்னு நினைப்பாங்க?
கீழே தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. அல்லேலூயா. அநேகருக்கு அநேக கீழே இருக்கணும். இல்லை இல்லை, கர்த்தர் உங்களை மேன்மையாய் வைத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை பரிசுத்தவான்களாய் வைத்திருக்கிறார். ஆகவே நீங்கள் சீர் பொருந்தணும், நீங்கள் ஜெபிக்கிறவர்களாய் மாறணும். அப்போ ஒரு மனுஷன் எப்படி சீர் பொருந்துவான்? ஒன்று வசனத்தின் மூலமாக, ரெண்டாவது ஜெபத்தின் மூலமாக. சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்று வசனம், இரண்டாவது ஜெபம். ஆகவே இந்த வசனமும் ஜெபமும் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். என்னவாக மாற்றும்? பரிசுத்தவான்களாய் மாற்றும். என்னவா மாற்றும்? எது மாற்றும்? வசனமும் ஜெபமும். அப்போ நமக்குள்ளே வசனங்கள் அதிகமாக இருந்தால் இல்ல கர்த்தர் நம்மை பரிசுத்தவான்களாய், நாம ஜெபத்திலே தரித்திருக்குவோமானால் கர்த்தர் நம்மை பரிசுத்தவானாய் மாற்றுவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே தான் சங்கீதக்காரன் சொல்ல, கர்த்தர் இந்த நாள் கர்த்தர் தந்த நாள், இந்த நாள் கர்த்தருடைய நாள்னு சொல்றார். அவர் எல்லா நாளும் கர்த்தருடையது என்பதை மறந்துவிடும். ஒரு வசனம் சொன்னேன், பதிமூணு பத்து வாசிங்க பார்க்கலாம். Last final.
சிறைப்படுத்திக் கொண்டு போகிறவன் சிறைப்பட்டு போவான்.
ஆ ஆ
பட்டயத்தினாலே கொல்லுகிறவன் பட்டயத்தினாலே கொல்லப்பட வேண்டும்.
சரி.
பரிசுத்தவான்களுடைய பொறுமையும் விசுவாசமும் இதிலே
பரிசுத்தவான்களுடைய பொறுமையும் விசுவாசமும்
விசுவாசமும் இதிலே விளங்கும். இதிலே விளங்கும்.
இதிலே விளங்கும். இந்த ரெண்டு இடத்துல தான் நாம எப்படி இருக்கிறோம்? ஒன்று பொறுமை இருக்கணும், ரெண்டாவது யாருக்கு சொல்லுங்க, யாருக்கு? நாம பரிசுத்தவான்களா இருக்கணும்னா என்ன பண்ணோம்? விசுவாசத்தை இழந்தோம் பரிசுத்தவான்களா இருக்க முடியாது. அப்ப பரிசுத்தவான்கள் என்ன பண்ணோம்? கர்த்தர் கொடுக்குற வரைக்கும் கர்த்தருக்கு சோத்துராம் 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 சொல்லினே இருக்கணும். கிடைக்கிற வரைக்கும் சொல்லணும் சோத்துராம் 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 சோத்துராம். கிடைக்கலாம்னு சொல்லணும் சோத்துராம் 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 சோத்துராம். கர்த்தர் எனக்கு கொடுத்து விட்டார் சோத்துராம் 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 சோத்துராம். அல்லேலூயா. அப்ப பரிசுத்தவான்களுடைய விசுவாசமும் பொறுமையும் இதிலே விளங்கும். அப்ப பரிசுத்தவான்கள் எப்படி இருக்கணும்? விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்கணும், பொறுமை உள்ளவர்களாய் இருக்கணும். என்னம்மா நீ பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டியம்மா, யோபு சொல்றார். என்ன பைத்தியக்காரினார்? அந்த அம்மா இவரை செம்மையா திட்டிட்டு இருப்பாங்க. என்ன பண்றாங்க? அவரும் பரிசுத்தவான் தான். ஆமென் சொல்லுங்க. தேவனுடைய பார்வையில் அவர் யாரு? பரிசுத்தவான். நீதிமானும் உத்தமனும் சன்மார்க்கனும் பரிசுத்தம் உள்ளவனாய் அவனை இருந்தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில, ஊழியத்திலே, நம்முடைய செயல்ல, நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில நமக்கு வேண்டியதும் விசுவாசமும் பொறுமையும். ஆகவே நாம் கொஞ்சம் எழுந்து நிற்போம். கர்த்தரை மாத்திரம் நோக்கி பார்ப்போம். Thank you Jesus, thank you Jesus, hallelujah, thank you Lord. ஆண்டவருடைய சமூகத்திலே நம்ம ஒப்பு கொடுப்போம். இந்த நல்ல நாளிலே தேவ சமூகத்தில் இருக்கிறோம், நம்ம ஒப்பு கொடுத்து செபிப்போம். ஏசப்பா என்னை மன்னின்னு சொல்லி கேளுங்க. ஏசப்பா எனக்கு இரக்கம் பாராட்டவும்னு சொல்லி கேளுங்க. எனக்கேற்ற பரிசுத்தவான்களாக இருக்கும்படிக்குன்னு சொன்னீங்களே, நாங்க உமக்கேற்ற பரிசுத்தவான்களா இல்லப்பா.
பரிசுத்தவான் இன்னான் என்று காண்பிப்பேன் என்று சொன்னீங்களே, என்னையும் காட்டுங்கப்பா. அந்த ஸ்திரீயானவள் தன் கணவனிடத்தில் சொல்லும்போது, அடிக்கடி நம்மிடத்துல வந்து போகிற இவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன் என்று சொன்னது போல எங்களை குறித்தும் ஒரு சாட்சி உண்டாக உதவி செய்யுங்கப்பா. பவுல் சொன்னது போல பரிசுத்தவான்களிலே நான் சிறியவன் என்று சொன்னது போல, ஆண்டவரே இந்த சிறியவனையும் இந்த பரிசுத்தவான்கள் லிஸ்ட்ல வச்சிருக்கீங்களே, உமக்கு நன்றிப்பா. எங்களை மன்னிங்க ஆண்டவரே, எங்கள் நீதியெல்லாம் அழுக்கான கந்த ஆண்டவரே. பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு என்று சொல்லி மற்றவங்களை சீர்பொருந்தணும்னு நினைக்கிற நாங்க நாங்க சீர்பொருந்தலையே. நாங்க எதற்கு அழைக்கப்பட்டோம்? பரிசுத்தவான்களை தான் அழைக்கப்பட்டோம். நாங்க அழைக்கப்பட்ட அழைப்பில் இருக்க கிருபை செய்யுங்கப்பா. எங்களுக்குள்ள அந்த பரிசுத்த தாங்கப்பா. எங்களை தயவு செய்து மன்னிச்சிருங்கப்பா. நாங்க உமக்கு பிரியமானவளை வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்று தாரும் தெய்வமே, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே. நீரே என் தேவன், உம் நல்ல பரிசுத்த ஆவியானவர் செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே, செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நல்ல பிதாவே, இது நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலே இந்த போதகர் ஐக்கியத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் இந்த முதல் மாதத்துல உம்முடைய ஊழியக்காரர்களாகிய நாங்கள் ஒருமித்து ஜெபிக்கிறோம். இந்த உலகம், இந்த தேசம், இந்த பட்டணம் எங்களை உம்முடைய ஊழியக்காரர்களாக பார்க்கணும். நாங்கள் எங்களை ஊழியக்காரா என்று சொல்வதை விட ஆண்டவர் ஒவ்வொருவரும் இவன் தேவ மனுஷன், இவன் தேவ மனுஷி, இவன் பரிசுத்தவான், இவன் இவள் பரிசுத்தவாட்டி என்று சொல்லி இந்த உலகம் சொல்லணும். அப்படி எங்களை மாற்றும்படி ஜெபிக்கிறோம். எங்கள் சுபாவங்கள் மாறட்டும், எங்கள் குணங்கள் மாறட்டும், எங்கள் பழக்க வழக்கங்கள் மாறட்டும், எங்கள் செயல்கள் மாறும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம். நாங்களும் சீர்பொருந்தும் பொருட்டு எங்களுக்கு இன்றைக்கு பேசின இந்த வார்த்தைகள் எங்கள் வாழ்க்கையை சீர்பொருந்தப்படுத்தபடியாக ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்களை சரிப்படுத்தபடியாக ஜெபிக்கிறோம் சுவாமி.
எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
தேவஜனங்களே, சென்னை பல்லாவரத்தை அடுத்த பம்மலில் உள்ள சர்வதேச கிறிஸ்தவ திருச்சபையில் ஒவ்வொரு வாரமும் நடைபெறுகின்ற ஆராதனை நேரங்கள்: ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கு பரிசுத்த ஓய்வு நாள் ஆராதனை நடைபெறும். புதன்கிழமை மாலை ஏழு மணிக்கு திறப்பின் வாசல் ஜெபம். சனிக்கிழமை காலை பதினோரு மணிக்கு உபவாச ஜெபமும், ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியில் மாலை ஸ்தோத்திர ஜெபமும், முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமையில் திருவிருந்தோடு கூடிய பரிசுத்த ஆராதனையும் நடைபெறுகிறது. அன்பிற்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, நமது சர்வதேச கிறிஸ்தவ திருச்சபையில் நடைபெறுகின்ற இவ் ஆராதனைகளில் நீங்கள் பங்கு பெற்று ஜீவனுள்ள தேவனை மகிமைப்படுத்தி துதிக்க உங்களை அன்போடு அழைக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள சர்வதேச கிறிஸ்தவ திருச்சபை, எண் நூற்றி நாற்பத்தி ஏழு, காந்தி மெயின் ரோடு, சங்கர் நகர், பம்மல், சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 ஏழு ஐந்து. எங்களுடைய வங்கி கணக்கு எண் H D F C ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஆறு இரண்டு இரண்டு நான்கு ஒன்று ஆறு ஏழு, I F S C code H D F C பூஜ்ஜியம் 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 நான்கு ஒன்று ஆறு ஆறு என்ற எண்ணிற்கு அனுப்புங்கள். கர்த்தர்தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக என்று உங்களை அன்புடன் அழைக்கும் போதகர் ஜஸ்டின் பிரபாகரன். மேலும் உங்கள் ஜெப உதவிக்கும் ஆலோசனைகளுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய செல்போன் எண்கள் ஏழு மூன்று ஒன்பது ஏழு நான்கு ஐந்து ஒன்று மூன்று ஒன்று நான்கு மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு ஏழு நான்கு எட்டு ஐந்து. மிக்க நன்றி.